என் அன்புக்குரிய நண்பர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் கடந்த 4 வருடங்களாக சுடலை மாட சுவாமி ஆடும் நபர் தொடர்ந்து தனக்கு 6 அடியில் சிலை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். ஆனால் அது நடக்காமலே இருந்தது. அவர் சாதாரணமாக கேட்கவில்லை. பக்தர்கள் மனமுருகி அவரிடம் சில வரங்களை கேட்டு வந்திருந்தனர். அவர்களுக்கு அந்த வரங்களை கொடுத்து அது சாத்தியப்பட்ட பின் தான் அவர்களிடம் அந்த சிலையை கேட்டார். அவர் கேட்ட நபர்களால் நிச்சயமாக அந்த சிலையை வைக்க முடியும் என்பதும் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் அது நடக்காமலே தள்ளி போய் கொண்டிருந்தது. அதற்கான காரணம் யாருக்கும் விளங்கவில்லை. அதனைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு கோவில் திருவிழாவின் போது வயதானவர்கள் சாமி ஆடிக்கொண்டிருந்தார்கள். முக்கியமாக பெருமாள் சாமி ஆடும் நபர் அடுத்த வருடம் புதிதாக அம்மன் சாமி ஆடுவார், சாஸ்தா பெருமாளுக்கும் புதிதாக மரம் வரும் என்றும் சொல்லிவிட்டார். அதே போல் 2023ஆம் ஆண்டு கொடை விழா ஆரம்பிக்கும் போது யார் சாமி ஆடப் போகிறார்கள் என்பதில் சில குழப்பங்கள் இருந்து கொண்டே இருந்தது. அனைவருக்கும் சரியான ஒரு முடிவு இல்லை. அந்த கட்டத்தில் புதிதாக சாஸ்தாவாக ஒரு பையன் ஆட ஆரம்பித்தான். அதனைத் தொடர்ந்து அம்மன் வர வேண்டும். ஆனால் திங்கட்கிழமை இரவு நடந்த அந்த பூஜையில் அம்மன் வரவில்லை. சாஸ்தாவாக சாமி ஆடியவர் பெருமாளாகவும் அவரே தான் ஆடுவார். அதே போல் அவரும் பெருமாளாக மாறி ஆடுகிறார். அதன் பிறகு அம்மா வரவில்லை என்றதும் சுடலையை அழைக்கிறார் பெருமாள் சுவாமி. sudalai வந்தவுடன் அம்மாவை அழைக்க போராடி பார்க்கிறார், மன்றாடி பார்க்கிறார், அழுது உருண்டும் அம்மாவை அழைக்க முயற்சி செய்கிறார். ஆனால் ஏனோ அம்மா வரவே இல்லை. அதற்கான காரணம், நமது கோவிலில் எப்போதும் அம்மன் சாமி ஆடும் நபர் கோயில் வளாகத்திற்கு உள்ளேதான் நின்று கொண்டிருப்பார். ஸோ சாஸ்தா பெருமாள் சாமி வந்த பிறகு அந்த பூஜையில் தானாகவே அம்மன் வந்து விடுவார். இது வழக்கம். ஆனால் தற்போது அம்மாவுக்கு பிடித்த மரம் கோயில் வளாகத்திற்கு வெளியே நின்றதால் தான் வரவில்லை என்பது என்னோட கருத்து. தொடர்ந்து மேளங்கள் வாசிக்கப்பட்டு சுடலை மாட சுவாமியும் அம்மாவை வருந்தி அழைத்து பார்த்தார், வரவில்லை. கடைசி கட்டத்தில் பெருமாள் சாமியும் சரி, சுடலை மாட சுவாமியும் சரி, சுடலை மாட சுவாமியும் சொல்லிவிட்டார், அம்மா வருவது போல் தெரியவில்லை, அம்மா இன்று வரவில்லை என்றால் நாளை நானும் வரமாட்டேன் என்பது போல் சொல்லிவிட்டார். ஆனால் அதே கோவிலில் தொடர்ந்து பெருமாள் சாமியாக ஆடிக்கொண்டிருந்த அந்த பெரியவர், நிச்சயமாக மகன் அழைத்தால் அம்மா வருவாள், நீ போய் அழைத்து பார், கண்டிப்பாக அம்மா வருவார் என்று மறுபடியும் அவர் சுடலை மாட சுவாமியிடம் சொல்கிறார்.
அவர் சொல்வது சுடலைமாட சுவாமிக்கு பெருமாள் சொல்வது போலவே இருந்திருக்கும். அதனால் அவர் மறுபடியும் ஒரு ஆட்டம் ஆடிவிட்டு திருநீரை எடுத்துக்கொண்டு கோயில் வாசலுக்கு செல்கிறார். அங்கே அம்மா வந்து விடுகிறார். பக்தர்கள் எல்லாரும் அம்மா வருவாரா மாட்டாரா என்ற எண்ணத்தில் ஒரு கலங்கி நின்ற அந்த சமயத்தில் அம்மா வந்ததும் அனைவருமே ஆனந்த கண்ணீர் விட்டனர். அந்த வீடியோவை நாம் ஏற்கனவே நமது சேனலில் பதிவிட்டிருந்தோம். அதனை கிட்டத்தட்ட 4 லட்சம் மக்கள் பார்த்து ரசித்திருந்தார்கள். அம்மாவும் வந்துவிட்டார். அதன் பிறகு திருவிழா கொடை விழா களை கட்டியது. அனைவரும் மகிழ்ச்சியாகவே இருந்தனர். ஆனால் sudalai ஆண்டவர் ஏனோ அந்த சிறிது சங்கடத்தில் இருப்பது போல் தோன்றியது. அதனை கவனித்த அம்மா சரியாக சுடலை மாடனை பிடித்து நிப்பாட்டி, எப்ப உனக்கு வேண்டியது 6 அடி சிலை தானே, அது நிச்சயமாக செய்து தருவார்கள் என்று அம்மா சொன்னார். அம்மா எப்படி சொன்னார் என்றால், ஐயாவுக்கு செய்கிறீர்கள், அம்மாவுக்கு செய்கிறீர்கள், என் மகன் சுடலைக்கு செய்ய மாட்டீர்களா என்று சொன்னார். இதுவரை sudalai ஆண்டவர் தனி ஒரு நபரிடமே கேட்டுக்கொண்டிருந்தார். வரங்களை கொடுத்தார், அவங்களிடமே கேட்டார். ஆனால் இம்முறை அம்மா பொதுவாகத்தான் சொன்னார். அதன் பிறகு sudalai ஆண்டவரும் சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், பக்தர்கள் நேரம் கையை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள், இதற்காகும் செலவை எப்படி சமாளிப்பது என்று. ஏனால் அவர் கேட்டது 6 அடி சிலை. சுடலை மாட சுவாமியே சொன்னார், நீங்கள் ஆரம்பியுங்கள், நீங்கள் கேளுங்கள், பணம் தானாக வரும் என்றும் சொல்லிவிட்டார். அதன் பிறகுதான் இதுவரை நமது கோவில் நடந்த நிறைய குடை விழாக்களில் உள்ள வீடியோக்களை நாம் நமது சேனலில் பதிவிட்டிருந்தாலும் எப்போதுமே காணிக்கையோ நன்கொடையோ வேண்டும் என்று நம்ம வேண்டியதில்லை. இம்முறை நாம் வீடியோ பதிவிடும் போது அந்த வீடியோவில் ஒரு வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து, ஜிபே நம்பரை கொடுத்து, இதில் முடிந்தால் நன்கொடை வழங்குங்கள் என்று கேட்டிருந்தோம். கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு மேலேயே அதன் மூலமாக நன்கொடை பிரிந்து விட்டது. அந்த பணத்தையும் நாம் கோவில் சிலைக்காகவும் ஆலய பணிக்காகவும் கொடுத்து விட்டோம். அதனை தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் பக்தர்கள் காணிக்கைகள் வழங்கி இன்று கோவில் மண்டப பணியும் முடிந்துவிட்டது. சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதற்கான பூஜை வீடியோவை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அந்த வகையில் நடந்த பூஜையில் ஒரு 6 பாகங்கள் வீடியோ நாம் பார்த்து விட்டோம். இது கடைசி பாகம், 7வது பாகம். அதில் sudalai ஆண்டவர் ஆடிவிட்டு விடை பெற்று செல்ல போகிறார். அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். அதிலும் இதுவரை இல்லாத வகையில் ஒரு சம்பவம் நடந்தது. அதுவும் இந்த பாகத்தில் நாம் பார்க்கலாம். மேலும் என் அன்பு நண்பர்கள் பக்தர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நான் சாதாரண மனிதன் தான். அதே போல் அங்கு சாமியாடும் நண்பர்கள் அனைவருமே சாதாரண மனிதர்கள் தான். அவர்கள் கடவுள் அல்ல. நீங்கள் நிறைய உங்களுக்கான வேண்டுதல்கள் வைத்திருக்கிறீர்கள். அதை என் மூலமாக வேண்ட சொல்லியும் கேட்கிறீர்கள். நிச்சயமாக அது முடியாது.
நீங்கள் மனதார பெருமாளையோ சாஸ்தாவையோ அம்மனையோ சுடலையையோ காலனையோ வேண்டி நீங்கள் கேளுங்கள். மனதார வேண்டி கேளுங்கள். நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரத்தை நிச்சயமாக கொடுப்பார்கள். நம்புங்கள், நம்பிக்கை வையுங்கள், அனைத்தும் நல்லதாகவே நடக்கட்டும். மேலும் இந்த பூஜை தற்போது 21 நாள் பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு 21 நாள் பூஜைக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் வரும் 22ஆம் தேதி, செப்டம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 23 திங்கட்கிழமை சாஸ்தாவுக்கான பூஜை, செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கானது, புதன்கிழமை sudalai ஆண்டவருக்கான பூஜைகள் அனைத்தும் கொடை விழாவில் நடைபெறும். இதற்கிடையே திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை மாபெரும் அன்னதானமும் கோவிலில் நடைபெறும். முடிந்தால் உங்களுக்கு முடிந்த தொகையை நன்கொடையாக வழங்குங்கள். அனைத்து பக்தர்களையும் நான் கொடை விழாவிற்கும் கும்பாபிஷேகத்துக்கும் அன்பாக அழைக்கிறேன். அனைவரும் வாருங்கள், அம்மனின் அருளை பெறுங்கள். தொடர்ந்து நாம் இந்த வீடியோவை பார்க்கலாம். நன்றி.
ஒரு பிடி சரியா மக்கா? எல்லா மக்களும் கொலை போட்டு எப்படி? நானும் சந்தோஷமா தான் வந்திருக்கேன். சரியா? வாசி எல்லா மக்களும் கொலை.